நீங்க வந்து இப்ப அந்த நேரத்துல ஒரு ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், வேல்மாறல் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
மத்த நாள்ல படிக்கிறதுக்கும் நீங்க பீரியட்ஸ் டைம்ல இருக்கிற படிக்கிறதுக்கும் உங்களுக்கே மந்திர வழிபாட்டுல டிஃப்ரென்ஸ் தெரியும். மந்திரம் வந்து நல்லா படிக்கும் போது உங்களுக்கு அந்த வார்த்தையோட பலிதம், நீங்க கெ- கிரகிக்கிற விஷயம் எல்லாம் பல மடங்கு உயர்வா இருக்கும். பீரியட்ஸ் டைம்ல நீங்க படிக்கும் போது கூட டக்கு டக்குன்னு படிக்க முடியாது. வாரம் வாரம் திங்கக்கிழமான சிறுவாபுரிக்கு போய் போயிட்டேன்.
ம்.
நம்ப முடியாத அளவுக்கு வியாபாரம் வளர்ந்தது, ஸ்டூடியோ வளர்ந்தது. எனக்கு அதுல பெரும் நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆஃப் லேட் கொஞ்ச நாள் நான் போல. இங்க வந்து நேச்சுரலா ஒருத்தவங்க வந்து சிரிச்ச முகத்தோட இருக்கிறவங்கள பார்த்தா அது அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை.
ம்.
எ- எதிர்வினைகள் வந்து நிறைய இருக்கும்.
ம்.
அப்போ உங்களுக்கே தெரியாம நிறைய சிந்திக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதெல்லாம் வராம தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சுவாமிகள் வந்து நிறைய பாட்டுக்கள் கொடுத்துருக்காங்க. அது கேட்டீங்கனாலே போதும், அட்லீஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வு ஏற்படலைன்னா கூட ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நீங்க அமைதியா இருப்பீங்க.
ம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க.
அ வீட்ல என்ன மாதிரியான பூஜைகள்லாம் பண்ணுவீங்க மேம்?
எப்பவுமே காலையில எழுந்திரிச்சோடனே ஒரு ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ்க்குள்ளே எழுந்திரிச்சுப்பேங்க.
ம்.
எழுந்திரிச்சோடனே எனக்கு குருநாதர் இருக்காரு, பரஞ்சோதி பாபான்னு சொல்லிட்டு.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து அவரை பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ சித்தி ஆயிட்டாரு. இப்போ பதினஞ்சு ஆவது வருஷம் இப்போ அவருக்கு வந்து போயிட்டுருக்கு.
ம்.
அவர் சித்தி ஆகி அவருக்கு முதல்ல எடுத்தோடனே ஒரு விளக்கு ஏற்றிடுவேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் காலம்பரை எப்பவுமே நம்ம காலை கடமைகள்லாம் முடிச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து எட்டரைக்குள்ளே சுவாமி கும்பிட்டுடுவோம்.
ம்.
எப்பவுமே ஒரு சின்னதாக ஒரு பிரசாதம் வச்சு கும்பிட்டுடுவோம். இது டெய்லி ரொட்டீன், இதில் எந்த சேஞ்சஸுமே இருக்காது. மற்றபடி எதனா பண்டிகையெல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும்.
ம்.
ஆனால் என் வீட்டுக்குள்ளே எப்பவுமே யாருன்னா வந்தாங்கன்னா ஆல்ரெடி பூஜை ரூம்ல இன்னைக்கு என்ன விசேஷமா அப்படின்னு கேட்பாங்க.
அப்படிதான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும். அது இன்னைக்குன்னு இதெல்லாம் இல்லை, டெய்லி ரொட்டீனாகவே இருக்கும்.
ம். ஆ ஒரு இன்ஸ்டாகிராம் வீடியோல கூட நீங்க சொல்லியிருக்கீங்க, சிறுவாபுரி முருகனை போய் வழிபட்டா வியாபாரம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க.
ஆமாம்
சோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
மேம், நான் வந்து சிறுவாபுரிக்கு செவ்வாய்க்கிழமையா புதன்கிழமையான்னு எனக்கு தெரியல, பயங்கர கூட்டம்.
ம். ம்.
போயிட்டு பார்த்துட்டு வெளியில வந்துட்டேன். அப்போ வந்து கோடீஸ்வரின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டோட நின்றுட்டு இருக்காங்க.
ம்.
திடீர்னு எதிர்ச்சியா என்னை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களால சிறுவாபுரி முருகனை பார்க்க முடியல, ஏதோ அழுதுட்டு வெளியில கோபுரத்தை பார்த்து நின்றுட்டு இருக்காங்க.
ம்.
என்ன பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். சரண்யா உங்களை பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சொல்லிட்டு ஆண்டார் குப்பம் பக்கத்துல தான் இருக்கு, அங்க வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
நான் அதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆண்டார் குப்பம் போறேன்.
ம்.
போயிட்டு எல்லாம் பார்த்துட்டேன். அப்போ அவங்க கேட்டாங்க, நீங்க இப்ப நடிக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நான் ஸ்டூடியோஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, வியாபாரம் எப்படி போகுதுன்னு கேட்டாங்க.
ம். ம்.
நான் சொன்னேன் கொஞ்சமா போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா அன்னைய வரைக்கும் வியாபாரம் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் ஓகேவா தான் போயிட்டு இருந்ததுங்க.
ம்.
அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க திங்கக்கிழமை போனால் சிறுவாபுரிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்க எனக்கு சொல்லி நான் திங்கக்கிழமை ரெகுலராக போனேங்க. வாரம் வாரம் திங்கக்கிழமைனா சிறுவாபுரிக்கு போய் போயிட்டேன்.
ம்.
ஆக்சுவலாக நம்ப முடியாத அளவுக்கு வியாபாரம் வளர்ந்தது, ஸ்டூடியோ வளர்ந்தது.
ம்.
எனக்கு அதில் பெரும் நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆஃப்லேட் கொஞ்ச நாள் நான் போகல.
ம்.
அப்புறம் யூஸ்வலாக போகிற மாதிரியே போயிட்டு இருந்தது. இப்போ திருப்பியும் வந்து திங்கக்கிழமை போக ஆரம்பிச்சுட்டேன்.
ம்.
அவங்க சொன்னதுனால என் மனசுல ஆழமாக பதிஞ்சிடுச்சு, திங்கக்கிழமை போனால் வியாபாரம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் சந்திரன் என்றதும் வந்து வியாபார கிரகம்னு சொல்லுவாங்க, வியாபாரத்துக்கான ஒரு விஷயம்தான்னு சொல்லுவாங்க.
ம்.
சந்திரன் வந்து வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தி தருவார்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒருவேளை அதை வச்சு சொன்னாங்களா, இது ஜாதக ரீதியா சொல்றேன், அதை வச்சு சொன்னாங்களா என்னன்னு எனக்கு கரெக்டா தெரியல. பட் அவங்க சொன்னோன்னா அது பளிச்சுது.
ம்.
அந்த பலிதத்தினால நான் மற்றவங்களுக்கும் சொல்றேன், திங்கக்கிழமை போங்க நல்லா இருக்கு.
ம்.
வியாபாரம் பண்றவங்க மெயினா போயிட்டு வந்தீங்கன்னா சிறுவாபுரி முருகனுக்கு அடுத்த கட்ட நகர்வு வந்து இன்னைக்கு ஒரு பத்து ரூபாய், இந்த வாரம் ஒரு பத்து ரூபாய்க்கு தான் நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் பார்த்துருக்கோம்னா, அடுத்த வாரம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு பதினோராயிரம் ரூபாயிலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு உயர்வு ஏற்படுது.
ம். ம்.
அந்த சக்தி அந்த சிறுவாபுரி முருகன் கிட்ட இருக்கு. எல்லாரும் செவ்வாய்க்கிழமை போயிடுறாங்கல்ல, திங்கக்கிழமை எனக்கு அது நல்லா இருந்தது.
ஆமா. ம்.
நான் நான் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அது அமையுது. நீங்களும் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா பாருங்க, அவ்வளவுதான்.
நிச்சயமா. அ முருகர் பாடல் ஏதாவது நீங்க அடிக்கடி பாடுற பாடலா இருக்கட்டும், மந்திரமா இருக்கட்டும், அடிக்கடி பாடக்கூடிய பாடல் மேம் என்னவா இருக்கும்?
ம்
உங்களுக்கு?
வேல்மாறல் தான் எப்பவுமே காலையில ஏந்திரிச்சோன்னே வேல்மாறல் கேட்டுடுவேன்.
வேல்மாறல்.
டெய்லி வேல்மாறல் வந்து இருக்கும்.
ம்.
வேல்மாறல் பத்தி எப்போ தெரிய ஆரம்பிச்சதோ அப்பத்துலேருந்து வேல்மாறல் கேட்காத நாளே கிடையாது.
ம்.
அப்புறம் கந்த சஷ்டி எப்பவுமே இதுவாகிட்டு இருக்கும். இப்போ கந்தர் அனுபூதி அவரோட பாட்டுக்கள் அப்படியே ஒரு செட் ஆஃப் சாங்ஸ் வந்துடும் காலமுறை.
ம், ம், ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் ஆஃபீஸ் கிளம்புற ஒம்பது மணி வரைக்கும் அவரோட பாட்டு தான் ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கும். அதாவது இதுதான் ஸ்பெசிஃபிக்காக இல்லை, ஆனால் வேல்மாறல் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேட்கறது உண்டு.
அ வேல்மாறல் படிக்கிறதுனால நெறைய பலன்கள்லாம் சொல்றாங்க மேம்.
ம்
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் ஏற்பட்டிருக்கா?
வேல்மாறல்ல வந்து பலன்கள்ன்றதை விட உங்க கோரிக்கைகள் வந்து எல்லாமே நிறைவேற்றப்படும்.
ம்.
அதாவது இதை படிச்சா இந்த பலன், இதை படிச்சா இந்த பலன் இல்லை.
ம்.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கோரிக்கை இருக்கும்ல, எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு குழந்தை பிறக்கல, நான் ரொம்ப தனியா இருக்கேன், எனக்கு காலில் அடிபட்டுடுச்சு, நான் நோய்வாய்ப்பட்டிருக்கேன், எனக்கு வந்து சில பேர் வந்து கஷ்டம் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி பல தரப்பட்ட இது இருக்கும்.
ஆமா. ம். ம். ம்.
அதுக்கெல்லாம் வேல்மாறல்ல வந்து ஒரு ஆன்சர் இருக்கும். பதினாறு தொகுப்பு தான்.
ம்.
அந்த பதினாறு தொகுப்பை தான் அறுபத்தி நாலு பாட்டா வேல்மாறல்ல வந்து பிரிச்சு பிரிச்சு சச்சிதானந்த சுவாமிகள் கொடுத்துருக்காரு.
ம்.
அது வந்து யாரு முன்னும் பின்னுமா இருக்கிறது வந்து அதை பாடிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அது கேட்க கேட்க அதை நீங்க வந்து அஹ், ஒருத்தவங்க பாடுறதை நீங்க கேட்டா போதும், நீங்க பாடணும்னு கூட அவசியம் கிடையாது.
ம்.
நீங்க அந்த சிரமத்தை கூட முருகன் உங்களுக்கு கொடுக்கல, நீங்க கேளுங்க, அதுவே உங்களுக்கு ஒரு மன ஒரு தைரியத்தை வந்து உண்டாக்கிடும்.
ம்.
சரி, நம்ம வந்து எந்த மாதிரி சொசைட்டில இருக்கோம்னா, கேஷுவலா நீங்க போனாலே நீங்க ஆல்மோஸ்ட் டென்ஷன் ஆயிடுவீங்க.
ம். ஆமா. <laughs>
இந்த ரோட்டு முனையில இருந்து அந்த ரோட்டு முனைக்குள்ள போறதுக்குள்ள பயங்கர நெகட்டிவிட்டி ஆயிடுது. ஏன்னா எல்லாருக்குமே எல்லா தேவைகளும் ஜாஸ்தியா இருக்குங்க. இங்க வந்து நேச்சுரலா ஒருத்தவங்க வந்து சிரிச்ச முகத்தோட இருக்கிறவங்கள பார்த்தா அது அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை.
ம்.
அப்போ அவங்க மேல நிறைய விஷயங்கள் எ- எதிர்வினைகள் வந்து நிறைய இருக்கும்.
ம்.
அப்போ உங்களுக்கே தெரியாம நிறைய சிந்திக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதெல்லாம் வராம தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சுவாமிகள் வந்து நிறைய பாட்டுக்கள் கொடுத்துருக்காங்க. அது கேட்டீங்கனாலே போதும், அட்லீஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வு ஏற்படலைன்னா கூட ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நீங்க அமைதியா இருப்பீங்க.
ம். அ பொதுவா இறை வழிபாட்டுல வந்து பெண்களுக்கு குறிப்பா அந்த பீரியட்ஸ் டைம்ல வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சோ உங்களுடைய கருத்து மேம், வழிபடலாமா?
பீரியட்ஸ் போது வழிபடக்கூடாதுன்னு யாரும் வந்து யாரையும் கட்டாயப்படுத்தல.
ம்.
முதல்ல பிசிக்கலா என்ன நடக்குதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நம்மளோட பெண்மை வந்து முதல்ல நம்மளுக்கு ஆம், ரத்தம் வந்து முதல்ல போகிறது.
ம்.
டு பி வெரி ஃப்ராங்க், ஒரு டி டிவியில் வந்து முதல்ல ஒரு ஒரு விஷயத்த சொல்றது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும். ஏன்னா நிறைய பேருக்கு இது புரியவே மாட்டேங்குது.
ம்.
ஃபர்ஸ்ட் பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு மூணு நாள் முன்னாடியே, நம்ம ரெண்டு பேரும் பெண்கள் தான், மூணு நாள் முன்னாடியே நம்ம எப்படி இருப்போம்? ஏற்கனவே ஒரு டென்ஷன்லேயே இருப்போம்.
ஆமா.
அந்த டென்ஷன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தா ஹார்மோ ஹார்மோன்ஸ் வந்து ஏற்கனவே அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிடும்.
ம்.
கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு உபசமாயிரும். அப்புறம் எண்ணங்கள் வந்து மாறுதல்கள் இருக்கும். எதை பார்த்தாலும் கோபங்கள் இருக்கும். அப்புறம் எதுக்குமே நிதானமான திங்கிங் இருக்காது.
ம்.
அப்புறம் சலனம் நிறைய இருக்கும். ஏற்றத்தாழ்வு மனப்பான்மை இருக்கும். தேவையற்ற அழுகை இருக்கும். நம்மளால புரிஞ்சுக்க முடியாது.
ஆமா.
அப்போ அப்போ வந்து நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆகுது. பீரியட்ஸ் ஆகும்போது உங்களுக்கு முதல்ல உங்களோட உடம்புக்கு வந்து அமைதியும் நிதானமும் ஒரு நல்ல ஒரு ஒரு சூழ்நிலையும் தேவைப்படுது. அந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, ஆனா ரெஸ்டிங் பிளேஸ்ன்னு ஒன்று இருக்கு. இப்போ ஒரு இடத்துல இருக்கும், அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் நிதானமா படுக்கணும், இல்லை உட்காரணும், இல்லை வேலை செய்யற இடத்துல கூட நம்மளுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்து வேணும்.
ம். ம்.
ஏன் வந்து கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம்னா, அந்த இடத்துல ஃபுல்லா வந்து எல்லா இடத்துலயும் வந்து ஆகாசனம் பண்ணி வச்சிருக்காங்க, வைப்ரேஷன் கொடுத்து வச்சிருக்காங்க.
வெளியிலேயே நம்மளால வந்து நமக்குள்ள என்ன நடக்குதுன்ற தன்மையை வந்து புரிஞ்சுக்க முடியல.
ம்.
நம்மளுக்குள்ள என்னென்ன மாறுதல்கள் நடந்துட்டு இருக்கு, என்ன போகுது அப்படின்னு சொல்லிட்டு கான்சியஸா நம்மளால புரிஞ்சுக்க முடியாது பீரியட்ஸ்க்கு அப்போ. நீங்க வந்து கோவில்ல போய் எப்படி புரிஞ்சுக்க முடியும்? கோவில்ன்ற இடம் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஃபுல்லா வந்து பாடியை கிரகிக்கணும்.
ம்.
ஆல்ரெடி பீரியட்ஸ் அப்ப எப்படி கிரகிக்க முடியும்? நம்மளுக்கு தான் வந்து உதிரியில இருக்கும் இல்லையா?
ஆமா.
அப்போ அதுல இருக்கும் போது உடம்ப வந்து பேலன்ஸ் பண்ண விடாது.
ம்.
அதுக்கு டைம் கொடுக்கணும். அந்த மூன்றுல இருந்து நான்கு நாட்கள் வந்து நிதானப்படுத்துறதுக்கு அந்த நம்ம பாடியோட கண்டிஷன்ல விடணும்.
ம். ம்.
அதுக்கு தான் என்ன சொன்னாங்கன்னா, ஓய்வெடுங்க. இல்ல வேலைக்கு போறீங்கன்னா கூட சில நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போற இடத்துல கூட one or two days leave கேட்குறோம், பார்த்துருக்கோம்.
ம். ஆமா.
மைண்டை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
அந்த நேரத்துல சாண்டிங்ஸ் கூட, அதாவது ப்ரேயர்ஸ் கூட நிறைய வைக்காதீங்க.
ம். ம்.
நீங்க வந்து இப்ப அந்த நேரத்துல ஒரு ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், vel maral படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
மத்த நாள்ல படிக்கிறதுக்கும் நீங்க பீரியட்ஸ் டைம்ல இருக்கிற படிக்கிறதுக்கும் உங்களுக்கே மந்திர வழிபாட்டுல டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ம். ம்.
மந்திரம் வந்து நல்லா படிக்கும் போது உங்களுக்கு அந்த வார்த்தையோட பலிதம், நீங்க கெ- கிரகிக்கிற விஷயம் எல்லாம் பல மடங்கு உயர்வா இருக்கும்.
ம்.
பீரியட்ஸ் டைம்ல நீங்க படிக்கும் போது கூட டக்கு டக்குன்னு படிக்க முடியாது.
ம்.
உங்களுக்கு அப்போ வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவீங்க, கை கால் வலிக்கும், மைண்ட் பேலன்சிங் இருக்காது, நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால தான் பெரியவங்க என்ன சொன்னாங்க, கோவிலுக்கோ மற்ற இடங்களுக்கோ நிறைய தூர தேச பயணங்களுக்கோ இதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. பட் இப்போ ஃபாஸ்ட் வேர்ல்ட்ல இருக்கும், அதனால பீரியட்ஸ் அப்போ உடனே வந்து பெண்கள் என்ன ஃப்ளைட் ஓட்டக்கூடாதா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்காதீங்க.
ம். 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 ம்.
ஃப்ளைட் ஓட்டுங்க, எது வேணா பண்ணுங்க. பட் ஸ்டே நீங்க என்ன என்ன நம்ம பார்த்துக்கணும், நம்ம கம்ஃபர்ட்டை பார்த்துக்கணும்.
ம்.
அதுதான் மெயின். கம்ஃபர்ட்டை பார்த்துக்கிட்டு ஒரு இடத்துக்கு போகணும். பட் நேராக போயிட்டு சுவாமியோட பீடத்துல தான் நான் உட்காருவேன், அங்கே உட்காந்து எல்லா வைப்ரேஷனையும் எடுத்துப்பேன்னா பாடியே முதல்ல அந்த வைப்ரேஷனை ஏற்றுக்காது.
ம்.
ஏற்றுக்காத போது எப்படி வந்து கோவிலில் உட்காந்தா மட்டும் உங்களுக்கு ஏற்றுக்க முடியும்? அதுதான். அதனால பீரியட்ஸ்க்கு அப்புறம் ரெஸ்டிங் டைம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்டே தவிர்த்து கோவிலுக்கு போகிறது, இது போகிறது, இந்த சண்டையெல்லாம் வளர்க்குறது இம்பார்ட்டன்ட் கிடையாது. சில பேர் கேட்பாங்க, அப்போ வீட்டில் கூட சுவாமி கும்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க.
ம். ஆமா.
வீட்டில் ஆஸ் யூஷுவல் நீங்கள் வெளியில் வரீங்கன்னா சுவாமி இதுலேருந்து வெளியில் நீங்கள் சுவாமி கும்பிட்டுட்டு நீங்கள் பாட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருங்க.
ம். ம். ம்.
பட் நீங்கள் ஒரு ரெண்டு ஒரு மூணுலேருந்து நாலு நாள் நீங்கள் உங்களை ரெஸ்டிங் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் யூஸ்வலாகவே நீங்கள் இருந்தீங்கன்னா அது நமக்கு நல்லது. இல்லை நான் போய் தான் ஆவேன் அப்படின்னா நீங்கள் உங்களை டெஸ்ட் பண்ணி பாருங்க ஒன்றுலேருந்து ரெண்டு மாதத்துக்கு.
ம். ம்.
இன்கேஸ் நீங்கள் அதுக்கப்புறமும் அது அவங்க உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி.
ம். ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
Thank you thank you thank you ரொம்ப நன்றி.
நன்றி ma'am.
Varahitv வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப மிக்க நன்றி. ரொம்ப நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.